ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் சுண்டக்காய் வத்தல் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். அடுத்தது வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு நிறைய கூட சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் கருவேப்பிலையும் போட்டு வர் வதக்கிக்கலாம். அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அது அப்புறம் தக்காளி பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கணும். நீங்கள் ரெண்டையும் ஒன்றா கூட மிக்ஸ் பண்ணி அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் தனித்தனியாக சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்ட பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்த சுண்டக்காய் வத்தலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சாம்பார் பொடியும் போடலாம். நான் சாம்பார் பொடி போடலை, குழம்பு மிளகாய்த்தூள் நான் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடியும் போடலாம். அடுத்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அந்த பச்சை வாடெல்லாம் போ நல்லா கொதித்து சுண்டு வரணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.